ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் காதல்காரகன் களத்திரகாரகன் சுக்கிரன் ஆறில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக கைகூடி வரும். மிகப்பெரிய அளவிலான வீண் விரய செலவுகள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவற்றை ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் தன்னுடைய பார்வையால் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விரய செலவுகளை சுப செலவுகளாகவும் சேமிப்புகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக சுக்கிரன் உங்களுக்கு அபரிவிதமாக வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் பயணங்கள் அதிகரித்தாலும் அவை அனைத்தும் உங்களுக்கு இனிமைகளையும் மன மகிழ்ச்சிகளையும் ஆதாயங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் என அனைத்தும் அபரிவிதமாக குறைந்து மறைந்து ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குடும்ப பிரச்சனைகளை சாதுரியமாக சரியான முறையில் இந்த தருணத்தில் எதிர்கொள்ள முடியும். எப்போதோ நீங்கள் மேற்கொண்ட முதலீடு என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. கடன் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக வெளிவந்து அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய பரிசுகளும் பாராட்டுகளும் நிறைய கிடைக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அல்லது அதைவிட அதிக அளவிலான ஊதியம் என்று சொல்லக்கூடிய மிக பெரிய அளவிலான யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் அலைச்சல்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக புதிய ஆர்டர்களை புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் உண்டு. உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த காரியங்களில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகளை உடைத்து முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாகவே மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் உச்சத்தையும் அபரிவிதமாக காணக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக அற்புதமாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது.
நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் செல்வ செழிப்பு என்பது உயரக்கூடிய விதத்தில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சுக்கிரன் பலமாக பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் செலவுஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் பலவிதங்களான வீட்டிற்கு தேவையான சௌகரியமான ஆடம்பரமான சொகுசான பொருள்களை வாங்கி உங்களுடைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் உயர்த்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான பொருள்களை வாங்கி மகிழ்வதோடு மட்டுமில்லாமல் முதலீடுகளை செய்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான யோகங்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவது மட்டுமில்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரியங்களை கண்டிப்பாகவே அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை சுக்கிரன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட நீண்ட நாள் காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரன் யோக பலன்களை அள்ளிக் கொடுக்க ஆரம்பித்துவிட்டார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனி நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமைகிறது. சுக்கிரன் என்றாலே சுத்தம் சுகம் சுகாதாரம் ஆடம்பரம் நவக்கிரகங்களிலேயே சுகங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பதால் உங்களுடைய உடல்நல மனநல ஆரோக்கிய தொந்தரவுகள் மற்றும் கடன் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பகைவர்களும் துரோகிகளும் நண்பர்களாக மாறி உங்களுக்கு ஆதாயபலன்களையும் அனுகூலங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணங்களாக மாற்றி அமைக்கிறார். இந்த தருணத்தில் ஆடம்பரமான வசதிவாய்ப்பு செல்வ செழிப்பு என அனைத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் பல அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை யோகங்களை இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய ஆடைகளில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்த முடியும். பலவிதங்களான சிரமங்களை சிக்கல்களை சுமூகமாக அற்புதமாக செம்மையாக கையாண்டு எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்த முடியும் என்பது மட்டுமில்லாமல் உடல் அழகையும் மினுமினுப்பையும் மேம்படுத்தக்கூடிய விஷயங்களிலும் அபரிவிதமான கவனத்தை செலுத்துவதற்கான யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். உடைகளை அழகாக நேர்த்தியாக ஸ்டைலாக அணியக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அதீதமாக கிடைக்கும். இந்த மாதிரியாக சுக்கிரன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக சிறப்பாக செம்மையாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உண்டு என்பதை ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். தசா புத்திகளின் அடிப்படையில் சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ தற்போது நடைபெற்றால் உங்களுக்கு பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைத்து ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அரசியல் துறை கலைத்துறையின் அதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கலைத்துறையில் அதீதமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக சந்திக்க முடியும். ஆயக்கலைகள் அனைத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடிய சுக்கிரனால் இந்த தருணத்தில் உங்களுடைய தனித்திறமை எதிலிருக்கிறது என்பதை அருமையாக கண்டறிந்து நிச்சயமாகவே அவற்றை உபயோகப்படுத்தி இந்த நேரத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக காணக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக சுக்கிரன் ஆட்சிபலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் திட்டமிட்டபடியே ஆசைப்பட்டபடியே உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். நிச்சயமாகவே வருமானங்கள் பன்மடங்கு அதிக அளவில் உயரக்கூடிய வாய்ப்புகள் எளிதாக நிறைய கிடைக்கிறது. அரசியல் ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய கூட்டணி உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை தேடி அற்புதமாக வருகிறது என்பதை ஆறாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக உறுதி செய்கிறார். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் சூரியனோடும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் பலமாக ஏற்படுத்துவதால் இந்த நேரத்தில் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு.
விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அதிக அளவிலான நல்ல பலன்கள் கண்டிப்பாகவே உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். நவக்கிரகங்களிலேயே இயற்கையிலேயே சுபகிரகமாகவும் சுகாதிபதியாகவும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற மென்மையான கிரகமான சுக்கிரன் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக அருமையாக தலைகீழாக மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமான அதீதமான வல்லமைகளையும் ஆற்றல்களையும் வெளிப்படுத்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் என அனைத்துமே நிச்சயமாகவே முழுவதுமாக நீங்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சௌகரியங்கள் என்பது அபரிவிதமாக மேம்படும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுத்து ராஜயோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுகிறார். இதுவரையில் நீச்ச நிலையிலிருந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெறுவது என்பது அபரிவிதமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இனி நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியின் நாதராகவும் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் லோகம் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலேயே உச்சம் பெறுவது சிறப்பு. சுக்கிரன் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான அதிரடியான மாறுதல்களை அபரிவிதமாக இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பலமாக ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுகிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிலையில் இருப்பதை விட ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது அபரிவிதமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும் அமைப்பாக கருதப்படுகிறது. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும்.